ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி கனவுல ஒரு குழந்தை வருது. பொன்னி வந்து பயந்து எந்திரிக்கிறாங்க. சக்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் கனவுல ஒரு குழந்தை வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம கரும்பு தொட்டில் வந்து அண்ணா அண்ணிக்காக தானே பண்ணும், அவங்களுக்கு தானே வரணும், நம்மளுக்கு எதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்லது நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பொன்னி வந்து துணி காய போகிறதுக்காக வராங்க. அந்த பிளேஸில் உஷா வந்து கராத்தே பண்ணிட்டு இருக்காங்க வீடியோக்காக. பொன்னி அங்கே இருக்கிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறனால உஷா வந்து நான் துணி காய போடுறேன், நீ அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வீட்டுக்குள்ளே வராங்க. பவானி அதுக்குள்ளே துணி காய போட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உஷாக்கா போகிறேன்னு சொன்னாங்க, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து பொன்னியை திட்டுறாங்க. ஏன் நீ பண்ண மாட்டியா, நீ தானே பண்ணுறேன்ட்டு போன, போய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் பண்ணுறதுக்காக வராங்க. உஷா வந்து பொன்னியை அகைன் வீட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க. இல்லை நான் துணி காய போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உஷா வந்து கேராகி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. பொன்னி அங்கே எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கீரை விற்கிறவங்க வந்து உஷாவோட நாடியை பார்க்குறாங்க. அவங்க வந்து மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. Thank you.